எந்த புத்தகத்தையும் படிக்காமல், எந்த குருநாதர்கிட்டையும் போய் சந்தேகம் கேட்காமல், அடிக்கடி சிந்திங்க சிந்திங்கன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, திங்க் பண்ணுறது. இந்த சிந்திக்கும் பக்குவம் உங்களுக்கு வந்து விட்டால், நல்லா கவனிங்க, ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் இதை யார் ஒருவர் புரிந்து கொண்டு சரியாக பண்ணுறீங்களோ, இனிமேல் யாரையுமே கேட்க வேண்டாம், உங்களுக்கே எல்லாம் புரிந்துவிடும். உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் தானாக புரியும், யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. எவ்வளவு நேரம் ஓடுகிறதோ அந்த அளவுக்கு சுயமாக சிந்திக்கும் ஒரு வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் சம்பந்தமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எந்த புத்தகத்தையும் படிக்காமல், எந்த குருநாதர்கிட்டையும் போய் சந்தேகம் கேட்காமல், எந்த மத புத்தகங்களை படிக்காமல், நமக்கு நாமே சொந்தமாக ஆன்மீகம் புரிந்து கொள்வதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செல்ஃப் ரியலைசேஷன் அபவுட் spiritual, ஆன்மீகத்தை நமக்கு நாமே உணர்வது, அது என்ன எப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது ஆன்மீகம் சம்பந்தமாக நம்ம புரிஞ்சுக்கணும்னா சொந்தமாக சிந்திக்கணுங்க. அடிக்கடி சிந்திங்க சிந்திங்கன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, திங்க் பண்ணுறது. இந்த சிந்திக்கும் பக்குவம் உங்களுக்கு வந்து விட்டால் இனிமேல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாமளே புரிஞ்சுக்க முடியுங்க. நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கு பல வகுப்புகள் பல புத்தகங்கள் உதவி செய்யுமே தவிர கடைசியாக புரிஞ்சுக்கிறது நாம தான். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு 10 புக்கு படிக்கிறாருன்னா, 10 புத்தகத்தில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தை எடுத்து சொந்தமாக திங்க் பண்ணி ஒரு புரிதல் வந்துடுச்சுன்னா அதுதான் சொந்தமாக திங்க் பண்ணுறது. இந்த புத்தகத்தை படித்தேங்க, இந்த 4 விஷயம் முரண்பாடுங்க, எடுத்துக்கலைங்க, இது நல்லா இருந்துச்சு எடுத்துக்கிட்டேன்னு பல பேர் பேசுகிறத பல புத்தகங்களை பல ஆசிரமங்களில் வாங்கி சொந்தமாக திங்க் பண்ணி ஒரு முடிவுக்கு வர்றது இருக்கு இல்லைங்களா, இதுதான் தெளிவு. அப்போது சொந்தமாக நாம் ஆன்மீக சிந்தனையை, ஆன்மீக தத்துவங்களை புரிந்து கொள்வதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அதற்கு பெயர் நடுநாடி சுழிமுனை. அதாவதுங்க, உங்கள் மூக்கில் நீங்கள் விரல் வச்சு செக் பண்ணி பாருங்களேன். ஒன்று வலது பக்கம் காற்று போயிட்டுருக்கும், இல்லைன்னா இடது பக்கம் போயிட்டுருக்கும், இல்லைன்னா ரெண்டு பக்கம் சமமாக போயிட்டுருக்கும்.
இப்போ உங்களுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து மூக்குக்கு கீழே வச்சு, மூக்குக்கு கீழே ரொம்ப கீழே இல்லை, மூக்கிலிருந்து சும்மா ஒரு இன்ச்சு கீழே வச்சுட்டு மீசை இருக்கிற இடத்துல, மீசை இருக்க வேண்டிய இடத்துல, அப்போ ஆண்கள் பெண்கள்னால் இந்த இடத்துல வச்சுங்க. செக் பண்ணி பாருங்களேன். இப்போ செக் பண்ணுங்க. ஆள்காட்டி விரலை எடுத்து மூக்கு கீழே வைத்து பார்த்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்று, வலது பக்கமாக மூச்சு காற்று வந்து அடர்த்தியாக போயிட்டுருக்கும், இல்லைன்னா இடது பக்கம் அடர்த்தியாக போயிட்டுருக்கும். அதாவதுங்க, ஏதாவது ஒரு பக்கம்தான் நிறைய காற்று வெளியே போயிட்டு வரும். ஒரு பக்கம் சில பேர்த்துக்கு காற்றே போகாது, வராது. ஒரு சில பேர்த்துக்கு இன்னைக்கு ஒரு பக்கம் கொஞ்சமாக இருக்கும், ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, ஏதாவது ஒரு பக்கம் அடர்த்தியாக காற்று, மூச்சு காற்று உள்ளே போய் வெளியே வரும். சோதனை செய்யுங்கள். ஆள்காட்டி விரலை வச்சு பாருங்க. ஒரு வேளை வச்சு பார்த்து தெரிலன்னா இந்த விரலை வச்சுட்டு வேகமாக மூச்சு காற்றை வெளியே தள்ளுங்க. அப்படி செஞ்சு பாருங்களேன். அப்போ ஏதோ ஒரு பக்கம் அடர்த்தியாக போகும். புரிஞ்சுக்கங்க. வலது நாசி வழியாக காற்று அடர்த்தியாக போனால் உங்களுக்கு சூரிய கலை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். வலது நாசியில் காற்று போய் வரும் பொழுது சூரிய கலை. ஒருவேளை இடது நாசியில் மூச்சு காத்து உள்ள போயிட்டு வெளியே வந்தா சந்திரக்கலை. ரெண்டுக்கு நடுவுல சமமா இந்த பக்கமா அந்த பக்கமான்னு நம்ம கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு இரண்டு பக்கமும் சமமாக மூச்சு காற்று உள்ளே போய் வெளியே வந்தால் இதற்கு பெயர் சுழிமுனை, நடுநாடி. சோதனை செய்து பாருங்கள். நல்லா கவனிங்க. ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நடுநாடி எவ்வளவு நேரம் ஓடுகிறதோ அந்த அளவுக்கு சுயமாக சிந்திக்கும் ஒரு நமக்கு கெப்பாசிட்டி இருக்கும். சுயமாக சிந்திக்கும் நமக்கு அந்த அறிவு இருக்கும். சுயமாக சிந்திக்க முடியும். புரிந்து கொள்ளுங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்திக்கவே மாட்டாங்க. ஏன் காரணம்னா நடுநாடி ஓட்டம் குறைவாக இருக்கு. மீண்டும் சொல்கிறேன், ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நடுநாடி ஓடும் நேரம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு சுயமாக சிந்திக்கும் பக்குவம் இருக்கும். அப்பொழுதுதான் ஆன்மீகம் புரியும். இதை யார் ஒருவர் புரிந்து கொண்டு சரியா பண்றீங்களோ இனிமேல் யாரையுமே கேட்க வேண்டாம், உங்களுக்கே எல்லாம் புரிந்துவிடும்.
எனவே ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் வலது நாசி ஓடும், அப்புறம் நடுநாசி ஓடி இடது நாசி ஓடும். புரிஞ்சுக்க, இடது நாசி ஓடும், நடுநாசி வந்து வலது நாசி ஓடும். நல்லா கவனிங்க. வலது நாசி ஓடுற ஒருவருக்கு, அதாவது சூரிய கலையில் காத்து வரும் ஒருவருக்கு டக்குன்னு ஜம்ப் பண்ணி இடது நாசி சந்திர கலைக்கு போகாது. வலது நாசி ஓடிக்கொண்டிருந்தால் நடுநாடி வந்துதான் இடது பக்கம் போகும். இடது நாடி ஓடிக்கொண்டிருந்தால் நடுநாடி வந்துதான் வலது பக்கம் போகும். சூரிய கலையில் இருக்கும் ஒருவருக்கு சுழிமுனை வந்து சந்திரக்கலைக்கு மாறும். சந்திரக்கலை இருக்கும் ஒருவருக்கு நடுநாடி வந்து இடது நாடி அப்படி மாற்றி மாற்றி போயிட்டு இருக்குங்க. அந்த நடுநாடி இருக்கு இல்லைங்களா, இந்த நடுநாடி சுமாராக அதிகபட்சம் 4 நிமிஷம் தான் ஓடும், அப்புறம் மாறிடும். இப்படி ஒரு நாளில் இப்படி செக் பண்ண முடியாது. ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் உங்கள் நடுநாடி எவ்வளோ நேரம் ஓடிச்சோ அதுதான் உங்களது சக்தி, அதுதான் உங்களது ஆன்மீக சக்தி. நடுநாடியின் ஓட்டம் அதிகரிக்க அதிகரிக்க ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தானாக புரியும். நீங்கள் யாரிடமும் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எல்லாமே சொந்தமாக சிந்தித்து ஒரு முடிவுக்கு வருவீர்கள். அப்போ இந்த ஆன்மீக சிந்தனை, இறை சம்பந்தமா, இந்த பிறவி சம்பந்தமா நமக்கெல்லாம் ஏன் புரியலன்னா, நடுநாடி ஓடும் நேரம் குறைவாக இருக்கிறது. உங்களுக்கு நடுநாடி ஓட்டத்தை அதிகரிப்பதற்கு சில பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படும். அதை சரியாக செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நடுநாடி அதிகரித்து உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் தானாக புரியும். யாரிடமும் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. எனவே காத்திருங்கள். நடுநாடி ஓட்டத்தை, சுழுமுனை நாடி ஓட்டத்தை, நேரத்தை அதிகரிப்பதற்கு பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படும்.